விஜயோடைய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு அரசியல்னு சொல்லலாம். சினிமான்னு நினச்சிக்கிட்டாங்க அரசியல்ன்ற ஒரு விஷயத்தை. அவர் வந்து ஒரு சிறந்த நடிகர், நடிக்கிறார், இப்பயும் நடிக்க தான் செய்கிறார், அதுதான் உண்மை. என்ன கொள்கைன்னு தெரியாத ஒருத்தர் நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு இது செய்வேன்னு ஏதாவது சொன்னாரா? நான் வந்து மகளிருக்கு இது பண்ண போகிறேன், விவசாயிகளுக்கு இது பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் பேசினாரா? அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒருத்தர் வந்து நீங்கள் எப்படி லீடராக எடுத்துவீங்க? தமிழக மக்கள் இதை கிளியராக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு இயக்கம்ன்றது கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க, ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, போராட்டத்துக்கு வரவங்க மக்கள் சொத்தை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தணும்னு தான் சொல்கிறாங்களே தவிர அந்த மீட்டிங் நடத்தக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? மரத்து மேலே ஏறுறது, லேம்ப் போஸ்ட்டில் ஏறுறது, மீடியனை உடைக்கிறது, ரோடை சேதப்படுத்துறது, பேமெண்ட்டை சேதப்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி செய்யும் போது ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய க்ரௌடை நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? இதுக்கு நிறைய கூட்டம் வந்தது, லட்சக்கணக்கில் திரண்டாங்கன்றீங்க. நிறையா அரசியல்வாதிகள் கட்சி தொடங்கும் போது கூட்டம் நிறைய வந்திருக்கு. ஆனால் எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. டெஃபினட்டாக இந்த கூட்டத்தை வச்சு என்றைக்குமே எடை போடக்கூடாது. ரசிகர் மன்றம், ரசிகர் பட்டாளம் மட்டும்தான் இருக்கே தவிர ஒரு இயக்கம் எப்படி நடக்கணும், மக்களை எப்படி சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல.
Tamil Kaveri நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் மற்றும் மருத்துவர் திருமிகு சுபேர்கான் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயோடைய அரசியலை ஓவரால் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு அரசியல்னு சொல்லலாம். அது எப்படின்னா வந்து சினிமான்னு நினச்சிக்கிட்டாங்க அரசியல்ன்ற ஒரு விஷயத்தை. அவர் வந்து ஒரு சிறந்த நடிகர், அதில் மாற்று கருத்து கிடையாது. நல்ல ரொம்ப வருஷமாக சினிமா துறையில் ஒரு நிறைய படங்கள் சக்ஸஸாக கொடுத்துருக்காரு, நடிக்கிறார், இப்பயும் நடிக்க தான் செய்கிறார், அதுதான் உண்மை. மக்கள் கிட்ட போய் மக்களோட விஷயங்களுக்காக இது வரைக்கும் அவர் எந்த போராட்டத்தில் நடந்திருக்கிறாரு, என்ன விஷயங்களுக்காக அவர் மக்களுக்காக செஞ்சுருக்கிறாரு, எத்தனையோ தருணங்கள் இருந்தது, எத்தனையோ டிசாஸ்டர்ஸ் மக்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் உதவாதது இன்றைக்கி வந்துட்டு அவர் தான் ஏதோ மக்களை காப்பாற்ற போகிறேன், ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ மக்களுக்கு எதுவும் செய்யாத மாதிரியும் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு அரசியல், லிட்டரலாக அப்படி தான் அதை சொல்லணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது வந்து இப்போ தோன்றிய கட்சி இல்லை. எழுபத்தைந்து வருஷம் ஆச்சு இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி. கொள்கை ரீதியாக கொண்டு வரப்பட்ட இயக்கம் அது. இந்த கட்சிக்கு, இந்த கழகத்துக்குன்னு ஒரு இயக்கம் இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது. அது வந்து இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்ம தலைவரோட விழுந்துகளாக நாங்கள் அதை முன்னெடுத்து சென்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நேற்றாக உருவாக்கப்பட்ட கொள்கை இல்லை அது.
தந்தை பெரியாரால் ஊக்குவிக்கப்பட்டு, பெரியங்கர் அண்ணாவால் துவக்கி வைக்கப்பட்டு, அந்த கொள்கைகளை கொண்டு வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் வந்து இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டு எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நடத்தி கொண்டுட்டு இருக்க ஒரு அரசியல் இயக்கம் இது. இன்னைக்கு நேற்றாக தோணுது கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக காரன் அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கொள்கை பிடிப்புக்காரன் எந்த கட்சிக்காரன் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி புதுசாக வந்து விஜய் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அவர் மக்களுக்காக போராட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது பார்த்தா ஒரு வேடிக்கையாக தான் இருக்குது. லிட்டரலாக சொல்லணும்னா என்ன அவரோட கொள்கைன்னு ரெண்டு மாநாடு நடத்திட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன விஷயம்னு கூட அவர் சொல்லலை. கேட்டால் எங்கள் தலைவரை வந்து மரியாதை குறைவாக பேசுகிறாரு. பட்டு இதெல்லாம் அவங்க அதை பற்றி யோசிக்கிறது கூட இல்லை. ஒரு கொள்கை, இதுதான் நம்மளோட கொள்கை, இதுதான் நம்மளோட கோட்பாடுன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு இயக்கம்னு சொல்லலாம். அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டாக தான் பண்ணுறாங்க. ஒரு இயக்கம்ன்றது கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஒரு போராட்டத்துக்கு வந்து அந்த மக்கள் சொத்தை எல்லாமே டேமேஜ் பண்ணிட்டு தான் போயிடுறாங்க. இப்போ ரீசெண்டாக மாநாடுன்னு ஒன்று நடத்தினார். வந்தவங்களையும் வ வறுத்து எடுத்துட்டாங்க வெயிலில். வந்தவங்களும் எப்படி இருந்தாங்கன்றது ஊரே பார்த்துச்சு. சரி, ஏதோ வெளியூர்லேருந்து சேரெல்லாம் கொண்டு வந்து போட்டான்னாங்க. அந்த சேரை எடுத்துகிட்டு போகிறவங்க கூட புலம்பிட்டு தான் போனாங்க. கடைசியில் ஐநூறு அறநூறு சேரை உடச்சி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத ஒரு இயக்கம்,
ஒரு கதம்ப கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
லிட்டரலாக ஒரு அன்ஆர்கனைஸ்ட் க்ரௌட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரசிகர் மன்றம், ரசிகர் பட்டாளம் மட்டும்தான் இருக்கே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வழித்தோன்றல்கள் கிடையாது. அவங்க லிட்டரலாக அவங்களோட ஃபோக்கஸ் வந்து ஒரு கட்சி, ஒரு சினிமா நடிகர்ன்ற ஒரு பிம்பை மட்டுமே இருக்கே தவிர ஒரு அரசியல் ரீதியான மக்கள் தொலைநோக்கு பார்வையோட மக்களுக்கு என்ன செய்யணுன்ற ஒரு கருத்து அந்த விஷயத்தில் அவங்க இதில் இல்லை. லிட்டரலாக அதை தான் நம்ம அதை பார்க்கணும். ஸோ இயக்கம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் இயக்கம்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு இயக்க தோழர்களாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுட்டு தான். ரசிகர்களாக வேணால் இருப்பாங்களே தவிர ஒரு இயக்கம் எப்படி நடக்கணும், மக்களை எப்படி சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அதிகம் தான் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலே அதை செய்யும் போது இவங்க எப்படி மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்?
திமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுது அப்படின்னு விஜய் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு.
ஓகே,
அப்படிங்கிறப்ப அதை எப்படி பாக்குறீங்க? உண்மையிலே திமுக வந்து விஜயை பார்த்து அச்சப்படுதா?
கண்டிப்பாக இல்லைங்க. இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கிறதுக்கு நிறையா பேர் ட்ரை பண்ணாங்க. இன்றைக்கி நேற்றா இல்லை, எம்ஜிஆர் காலத்திலிருந்து திமுகவை எப்படியாவது அழிச்சிடணும், கட்சியை உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய காலகட்டங்களில் நிறைய பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரித்து போனவங்க இருக்காங்க. அதே மாதிரி புதுசு புதுசாக கட்சி தொடங்கினவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. பட் எல்லாருமே வந்து ஒரு இயக்கத்துக்கு பயத்தை உண்டாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதுதான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, திமு திராவிட முன்னேற்ற கழகன்றது கொள்கையால் ஒரு பற்றுடைய ஒரு இயக்கம். இன்னைக்கு நேற்று சேர்ந்த ஒரு கூட்டத்துக்கு வரக்கூடிய இயக்கம் கிடையாது அது. ஸோ டெஃபினட்டாக வந்து அவர் வந்து ஒரு த்ரெட்டாக நினச்சதே கிடையாது.
ஆனா அவருடைய கூட்டங்களுக்கும் அவருடைய மாநாடுக்கும் அவருடைய சுற்றுப்பயணத்துக்கும் தடையா வந்து காவல்துறையை வச்சு திமுக ஒரு டீல் பண்றாங்க அப்படிங்கிறப்ப திமுக வந்து அதை பார்த்து பயப்படுது, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுது அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்களே.
இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க, ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டத்துக்கு வரவங்க மக்கள் சொத்தை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போகிறாங்க. மரத்து மேலே ஏறுறது, லேம்ப் போஸ்ட்டில் ஏறுறது, மீடியனை உடைக்கிறது, ரோடை சேதப்படுத்துறது, பேமெண்ட்டை சேதப்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி செய்யும் போது ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய க்ரௌடை நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? இப்போ அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வந்து தடை விதிச்சாங்களா? நீங்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தணும்னு தான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் அந்த மீட்டிங் நடத்தக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா?
அனுமதி கொடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்களே.
இல்லையே, அனுமதி தான் கொடுத்துருக்காங்களே. அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து நிறைய விதிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பொது சொத்தை சேதப்படுத்தக்கூடாது, இந்த டைம்லேருந்து இந்த டைம் இருக்கணும், ஏன்னா மக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது இல்லையா? சமீபத்தில் கூட பார்த்தா ஊடகத்தில் வந்து திருச்சியில் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, போக்குவரத்து நெரிசல் உண்டாக்கியிருக்கார் புஸ்ஸி ஆனந்த். அவர் மேலே கூட கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகமே இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் நடத்தினா கூட அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் வந்து அனுமதி வாங்கிட்டு தான் நடத்துகிறோம். எல்லாருக்கும் சட்டம் எப்படி இருக்கோ அப்படி தான் எல்லா கட்சிக்கும் இயங்கும். அது வந்து ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் நடக்க போகுதுன்னா ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு பண்ணுவாங்க. இந்த ரவுடிஸ், ஆல்ரெடி நோன் ரவுடிஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. ஏன் பண்ணணும்? அவன் தப்பு பண்ணாரா? இல்லை, தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றனால அரெஸ்ட் பண்ணுறாங்க. தான் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லுவோம். லிட்ரலாக அதே தான் இதுவும். இவங்க வந்து ஒரு ப்ரிவென்ஷன் ஆஃப் டிசாஸ்டர் பண்ணணுன்றக்காண்டி. ஏன்னா ஒரு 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 மாநாடு நடத்துகிறோம், அவங்க நடத்துனாங்க, தண்ணி இல்லாமல் நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க, ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போனதை நம்ம கண்கூடாக பார்த்தோம். நான் வந்து மாற்றி சொல்லலை. அப்போது ஒரு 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 மக்களுக்கு இடையே உங்கள் தொண்டரே இருந்தாலும் அந்த தொண்டரை பாதுகாக்கணும், அந்த தொண்டருக்கு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் நீங்கள் அப்படின்ற ஒரு சின்ன இது கூட அவங்க இல்லாமல் பண்ணும்போது அப்போ அதை யார் சரி பண்ணணும்? அப்போ அரசாங்கம் தான் அதை செய்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது? நீங்கள் ஒரு நட நடத்துங்க, நடத்த வேணாம்னு சொல்லலை, ஆனால் மக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது.
உங்கள் கட்சி இருந்த மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது, சாதாரண மக்களுக்கு நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் நடத்தணுன்றதால தான் இந்த மாதிரி அவங்களுக்கு வழி வழிமுறைகள் கொடுத்துறாங்க. இப்படிலாம் செஞ்சால் பெட்டராக இருக்குன்றதை சஜஷன் தான் பண்ணுறாங்க. ரிஜெக்ட் பண்ணவே இல்லையே. எல்லா மீட்டிங்கும் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, அனுமதி கொடுக்காம இல்லையே.
இப்ப திமுகவுக்கு ஒரு எதிர் சக்தியாக தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இல்லை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரசிகர்கள் எல்லாம் வாக்காளர் ஆக முடியாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, அவரோட இதுக்கு நிறைய கூட்டம் வந்தது, லட்சக்கணக்கில் திரண்டாங்கன்றீங்க. இதுக்கு நிறைய முன்னுதாரணம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தலைவர்கள், நிறைய அரசியல்வாதிகள் கட்சி தொடங்கும் போது கூட்டம் நிறைய வந்திருக்கு. ஆனால் எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. டெஃபினட்டாக இந்த கூட்டத்தை வச்சு என்றைக்குமே எடை போடக்கூடாது. தமிழக மக்கள் என்றைக்குமே ரொம்ப கிளியராக இருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா லிட்ரஸி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கும். இது வரைக்கும் லிட்ரஸி அசஸ்மெண்ட் ஒழுங்காக பண்ணல, கேரளா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு என்றைக்கும் அதை முந்திடுச்சு. நான் ஏன் லிட்ரஸி எனக்கு சொல்கிறேன்னா, கல்வின்றது வேறு, லிட்ரஸின்றது வேறு. ஒரு ஒரு அசஸ்மெண்ட், தமிழக மக்களுக்கு உண்டான அசஸ்மெண்ட், இவர் என்ன பண்ணியிருக்காங்க, இவர் என்ன செய்ய போகிறாரு, இவர் என்ன செய்யலை, இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த நான்கு ஆண்டு ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் கழகத் தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் செஞ்சிருக்கிற திட்டம் வந்து கனடா வரைக்கும் போயிருக்கு. காலை உணவு திட்டம் வந்து முத முத கொண்டு வர்றது நமது கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வராங்க. இன்றைக்கி கனடாவில் ஒய் don't be implement, அங்கே இருக்கிற president is thinking about bringing a system. அப்படின்னா what is the idea? லிட்ரஸிக்காக மக்கள் அது வந்து ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்னிங் வர மாட்டேங்கிறாங்க ஸ்கூலுக்கு, மத்தியானம் வராங்க. ஏன் மத்தியானம் வராங்கன்னா சாப்பிட்றாங்க, அதனால் வீட்டில் சாப்பாடு இல்லைன்றனால லஞ்சுக்கு வராங்க. அதனால அதுக்கப்புறம் பாதி கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, காலையில் அட்டன் பண்ணுறது இல்லை. இதை ஒரு ஸ்டடி பண்ணுறாரு சிஎம். சிஎம்க்கு அப்போ ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு என்னன்னும் போது அவங்க அதுக்கு சொல்கிறாங்க, காலையிலையும் உணவு கொடுத்தோம்னா அவங்க காலையில் சமைக்க வேண்டிய தேவைகள் இருக்காது அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு. ஸோ அப்போ குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கே வந்துடலாம், நல்ல உணவு, சத்தான உணவு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஃபுல் டே அவன் அட்டன் பண்ணுறான். ஸோ அவனோட கல்வி தரம் உயருது, அவனோட வாழ்க்கை தரம் உயருது. இதை யார் யோசிச்சா? இப்போ மதிய உணவு திட்டம் வந்து பல வருஷம் ஆகுதுங்க. முத முத கொண்டு வந்தது திரா திராவிடத்தோட முன்னோடியான நீதி கட்சியில் இருக்கிறவர் தான் கொண்டு வர்றார். சார் பிடி தியாகராஜன் தான் முத முத கொண்டு வர்றார் மேயராக இருக்கும் போது மதிய உணவு திட்டம். எல்லாரும் காமராஜர் கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடியே நம்மளோட நீதி கட்சியில் முத முத கொண்டு வந்தது நம்ம சார் பிடி தியாகராஜர் தான் கொண்டு வந்தார் மதிய உணவு திட்டம். ஸோ அந்த மதிய உணவு திட்டம் வந்து வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு.
ஆனால் இந்த காலை உணவு திட்டத்தை தலைவர் கொண்டு வராங்க. எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான திட்டம் யோசிச்சு பாருங்க. So forward thinking. So அதனால் என்ன ஆகுதுன்னா எஜுகேஷன், ட்ராப் அவுட்ஸ் எல்லாமே பெட்டராக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ அப்போ வந்து பேரண்ட்ஸுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கம்மியாகுது, அதை கவர்மெண்ட் எடுத்துக்குது. ஸோ இப்படிப்பட்ட கவர்மெண்ட் வந்து எங்கேயுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை, நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ம மகளிர்கிட்ட கேட்டால் தான் அதோட உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும். நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா விடியல் பயணம், இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு திட்டங்கள் தலைவர் கொண்டு வந்திருக்கிற திட்டம். இதெல்லாம் வந்து ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி பாகுபாடு இல்லாமல் கொண்டு வந்த திட்டம். தலைவர் ஆட்சிக்கு வந்தது முத முத கோயம்புத்தூர் போயிருக்கும்போது சொன்னார். என்ன சொன்னாருன்னு தெரியுங்களா? எங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு மட்டும் இல்லாமல் ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து நான் திட்டங்கள் செய்ய போகிறேன் அப்படின்னாரு. செய்ததுக்கு ஆட்சிட்டு இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். இந்த ஃபோர் இயர்ஸில் அவர் பண்ண திட்டங்களுக்கு வந்து லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும், அதுக்கு இந்த டைம் பத்தாது. ஸோ அப்படி இருக்கும் போது இப்போ வரக்கூடிய என்ன கொள்கைன்னு தெரியாத ஒருத்தர், அடுத்து என்ன செய்ய போறன்றது செய்யாத ஒருத்தர், அடுத்து நான் இந்த மாநாடு ரெண்டு மாநாடு நடத்தினாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு இது செய்வேன்னு ஏதாவது சொன்னாரா? எனக்கு கையில் இந்த திட்டம்லாம் இருக்குது, நான் வந்து மகளிருக்கு இது பண்ண போகிறேன், விவசாயிகளுக்கு இது பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் பேசினாரா? நான் சொல்ற புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒருத்தர் வந்து நீங்கள் எப்படி லீடராக எடுத்துவீங்க? தமிழக மக்கள் இதை கிளியராக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். எலெக்ஷன் வரும்போது அவங்க கிளியராக இதுக்கு எக்ஸாம்பிள் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நான் இன்றைக்கி நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு தமிழ்நாடு மக்கள் பதில் சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து டெஃபினட்டாக இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அடுத்த முறையும் தொடருன்றதுல டவுட்டே கிடையாது. இது நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் மக்கள் மத்தியில் போய் டைரெக்டாக கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.